அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் செகண்ட் பார்ட்டு துரூஸில் வந்து 14ஆம் பாடத்தில் 4வது தமாரின்லேருந்து தான் இப்போ அல்லாஹ்வுடைய உதவியால் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அல்லாஹ் தாலா இந்த கல்வியை நம்மளுக்கு பயனுள்ளதாக ஆக்கி அருள் புரிவானாக. லா வை அம்ர அம்ரை வை மினல் அஃபாலில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய ஃபால்களிலிருந்து அம்ரவை மாலி கொடுத்துட்டாங்க, முலாரி கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன கொண்டு வரணும்? அம்ரை கொண்டு வரணும். கத்தல யகுத்துலு. இப்போ நம்ம என்ன செய்வோம்? முலாரியுடைய எழுத்தை வந்து அடிச்சிருவோம். அடிச்சுட்டு அடுத்த எழுத்தை கவனிப்போம். சுக்குன் இருக்குது. அப்போ சுக்குன் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த ரெண்டாவது எழுத்தை நம்ம கவனிக்கணும். ஐன் கலிமாவை கவனிக்கணும். கவனித்தோம் அப்படின்னா அதில் என்ன ஹரக்கத்து இருக்கோ, லம்மு இருந்துச்சுன்னா லம்மு செய்யப்பட்ட வசலோடைய ஒரு ஹம்சாவை கொண்டு வந்து உக்குத்துல் அப்படின்னு சொல்லி சொல்லணும். சரிங்களா? இது ஒரு மெத்தேடு. அதுக்கடுத்து ரஹப எதுஹபு. கத்தலனா கொன்றான், ரஹபனா சென்றான், ஜலசனா அமர்ந்தான், ஃபஹிம விளங்கினான், ஹஃபீல மனனம் செய்தான், சஜத சஜிதா செய்தான், ரகா ருக்கு செய்தான், ஷக்கர நன்றி செலுத்தினான். இப்போ இதை அர்த்தம் பார்த்துட்டோமா? இப்போ முலாரி பாருங்கள். ரஹப எதுஹபு. இப்போ முலாரியுடைய எழுத்தை நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா ஐன் கலிமா என்னவா இருக்குது? ரெண்டாவது அந்த ஃபஸ்ட் எழுத்து என்னவா இருக்குது? முலாரியுடைய எழுத்தை அடிச்சிட்டா ஃபஸ்ட் எழுத்து சுக்குன் பெற்று இருக்குது. அப்போ அதற்கு அடுத்த எழுத்துக்கு போகணும். இப்போ இங்கே லம்மு இருந்துச்சு, லம்மு செய்யப்பட்ட அசலோடைய அம்சா கொண்டு வந்தோம். இங்கே என்ன செய்யணும்? ஃபத்தகு இருந்தாலும் சரி, என்ன ஃபத்தகு இருந்தாலும் சரி அப்படின்னா அதுக்கு அடுத்து ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஃபத்தகு இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? கசர் செய்யப்பட்ட, என்ன கசர் செய்யப்பட்ட இது ஹப், இது ஹப் அப்படின்னு செல் அப்படின்னு தான் நம்ம கொண்டு வரணும். இப்போ ஜலச எஜிலிசு. இப்போ முலாரியுடைய எழுத்தை அடிச்சிட்டோம்னா அடுத்த எழுத்தை கவனிக்கணும். அதில் எப்படி இருக்குது? சுக்குன் பெற்றிருக்கு. அப்போ அதுக்கு அடுத்த எழுத்தை கவனிச்சோம் அப்படின்னா கசர் பெற்றிருக்கு. இங்கே ஃபத்தகு பெற்றிருந்துச்சு, இங்கே கசர் பெற்றிருந்துச்சு. ஃபத்தகா இருந்தாலும் சரி கசராக இருந்தாலும் சரி நம்ம என்ன தான் செய்யணும்? கசர் செய்யப்பட்ட வசலோடைய அம்சாவை தான் நம்ம கொண்டு வரணும். இங்கேயும் கசர் பெற்ற வசலோடைய அம்சா கொண்டு வந்திருந்தோமா? ஃபத்தகு இருந்தாலும் இங்கே கசர் இருந்தாலும் கசர் செய்யப்பட்ட வசலோடைய அம்சா. அப்போ லம் இருந்தால் மட்டும்தான் லம்மு செய்யப்பட்ட ஒரு ஹம்சா கொண்டு வரணும். ஃபத்தகும் கசர் இருந்தால் கசர் செய்யப்பட்ட வசலோடைய அம்சாவை தான் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறத விளங்கிக்கணும். சரிங்களா? அல்லாவுடைய உதவியால். ஃபஹீம எஃப்ஹமு, ஃபஹீம எஃப்ஹமு எப்படி கொண்டு வரணும் பார்த்துக்கோங்க. ஹஃபீல எஹுஃபது எப்படி கொண்டு வரணும்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா சஜத எஸ்ஜுது, ரகா எர்கவு, ஷகர யஷ்குரு. இப்போ கத்தலை கொன்றான், எக்குத்தூளு கொள்ளுவான். அப்போ உக்துண்டா கொள், கொலை செய், சண்டையிடு, அந்த மாதிரி அர்த்தம். ரகப சென்றான், எதுகபு செல்வான் செல்கிறான்.
சண்டையிடுகிறான், இல்லை கொலை செய்கிறான், கொலை செய்வான். அந்த மாதிரி தான் ரெண்டுக்கும் அர்த்தம் கொடுக்கணும். ஏன்னா இங்கே என்ன கொடுத்துருக்கு? முதாரின்னு கொடுத்துருக்கு. முதாரியான ஃபேலு எதுக்கெல்லாம் சொந்தமானது? இஸ்திக்பாலுக்கும், என்ன இஸ்திக்பாலுக்கும் ஹாலுக்கும் சொந்தமானது. இஸ்திக்பால்னா என்னது? வருங்காலம். என்ன ஹால்னா என்னது? நிகழ்காலம். இப்போ ரெண்டு காலத்துக்கும் சொந்தமாக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்லுவோம்? செல்லுவான், செல்லுவான்னா வருங்காலம், செல்லுகிறான் நிகழ்காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா செல். அப்புறம் ஜல அமர்ந்தான், அமர்வான், இல்லை அமர்கிறான், அமர் உட்காரு. விளங்கினான், விளங்குவான், விளங்குகிறான், விளங்கிக்கொள். மனனம் செய்தான், மனனம் செய்வான், மனனம் செய்வான், மனனம் செய்கிறான், மனனம் செய். சஜிதா செய்தான், சஜிதா செய்வான், சஜிதா செய்கிறான், இல்லை சஜிதா செய். அம்ருக்கு வந்து சஜிதா செய் அப்படின்னு வந்துடணும். ரக ருக்கு செய்தான், ருக்கு செய்வான், ருக்கு செய்கிறான், ருக்கு செய். ஷக்கரை நன்றி செலுத்துகிறான், நன்றி செலுத்துகிறான், நன்றி செலுத்துவான், நன்றி செலுத்து. புரிஞ்சுட்டிங்களா? அம்ரில் நம்ம என்ன செய்யணும்? கட்டளை தான் இடணும். சமியா கேட்டான், ரஃபா உயர்ந்தான், தரச படித்தான், அலிம அறிந்தான், ஷரீப குடித்தான், ஹலக்க ஹலக்க ஹலக அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மொட்டை போட்டான். கசர உடைத்தான், கசல என்ன கழுவினான், துவைத்தான், அந்த மாதிரி. எஸ்மவு கேட்பான், கேட்கிறான். அப்போ இங்கே எப்படி வரும்? எர்ஃபவு உயர்வான், உயர்கிறான், படிக்கிறான், படிப்பான், அறிவான், அறிகிறான், குடிப்பான், குடிக்கிறான், சிரைப்பான் இல்லை மொட்டையிடுகிறான், மொட்டையிடுவான், உடைக்கிறான், உடைப்பான், கழுவுகிறான், கழுவுவான். புரியுதா? இங்கேயும் பார்த்துக்கோங்க. தபக சமைத்தான், கதா துண்டித்தான் இல்லை வெட்டினான், ஜம ஒன்று சேர்த்தான், அபத வணங்கினான், நசல இறங்கினான், அரஃப அறிந்தான், அக்கால சாப்பிட்டான், ஃபாயில செய்தான். அப்போ சமைப்பான், வெட்டுவான் இல்லை துண்டிப்பான், ஒன்று சேர்ப்பான், வணங்குவான், இறங்குவான், அறிவான், சாப்பிடுவான், செய்வான். ஃபத்தக திறந்தான், தரப அடித்தான், கதப எழுதினான், சஅல கேட்டான், மன தடுத்தான், லஹிக்க சிரித்தான், ரகிப வாகனித்தான்.
அகத எடுத்தான், பிடித்தான், அந்த அர்த்தத்துக்கு என்ன செய்யும்? வரும். இதில் உள்ள எல்லா ஃபலையும் எடுத்து மனனம் செஞ்சாலே ஓரளவு இது சார்ந்து இப்படி நம்ம கொண்டு வந்துடலாம். இந்த ஒன்றை மனனம் செஞ்சு வச்சுட்டா, இந்த எல்லா ஃபல்களையும் மாலியை மனனம் செஞ்சு வச்சுட்டா, முலாரியுடைய சட்டம் உங்களுக்கு சர்ஃப் எப்படி வருதுன்னு தெரிஞ்சுட்டா நம்ம அம்ரு படிச்சதாயிரும். இப்போ 10 படிச்சிங்க அப்படின்னா என்ன, 10னா கூட 20 ஆயிரும். ஏன்னா முலாரியும் தெரிஞ்சிடும், அம்ருன்னு தெரிஞ்சிரும். அப்போ மொத்தம் சேர்த்து எத்தனை? 30 ஆயிட்டு. அப்போ இங்கே கவனிச்சுக்கோங்க, ஒரு 1 2 3 4 5 6 7 8. இங்கே ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு 10 10 10 20 30 40 அப்படின்னா என்ன, முன்னாங்க பண்ண 120 ஆயிரும். புரிஞ்சிட்டிங்களா? அப்போ 120 வார்த்தையை நம்ம மனனம் செஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் நல்ல சட்டங்களை வந்து நல்லா புரிஞ்சு விளங்கி படிங்க. வார்த்தைகளை நிறைய வார்த்தைகளை மனனம் செய்யுங்கன்னா இன்ஷா அல்லாஹ். ஹம்சத்துல் அம்ரி, அம்ருடைய ஹம்சா. ஹம்சத்துல் வசலி, வசலுடைய ஹம்சா. ஃபலா தக்தபு எழுதப்படாது, ஃபௌகஹா அதற்கு மேலே எழுதப்படாது. ஃபலா தக்துபு எழுதப்படாது, ஃபௌகஹா அதற்கு மேலே. அவு தகத்தகா அதற்கு கீழேவும் எழுதப்படா. அலா ஹம்சத்தி, ஹம்சாவுடைய அடையாளம்ங்கிறது எழுதப்படாது. ஹம்சா அப்படின்னு கொடுத்துருக்கோம்ல. இப்போ வந்து வரேன், கூட ஒரு இழுவு வந்துட்டு இப்போ சஅல அப்படின்னு இப்போ ஹம்சா நான் எழுதியிருக்கேனா, இப்போ இதை வந்து நான் என்ன செய்ய மாட்டேன், இப்படி சொல்ல மாட்டேன், ஹம்சா போடுவேன். ஆனால் இப்போ அம்ருடைய இது கொண்டு வந்தோம்ல, நான் எப்படி எழுதினேன்? உக்துப் அப்படி தான் நான் எழுதுவேன். எழுது. அல்லாவே எப்படி கொண்டு வந்திருக்கான்? இக்ரா அப்படின்னு. இதில் நான் ஹம்சா கொண்டு வந்திருக்கேன். ஆனால் இது அம்ருடைய ஹம்சா. என்ன அம்ருடைய ஹம்சா. இப்போ இதில் நான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹம்சா பயன்படுத்தியிருக்கானா? இல்லை அப்படிங்கிறது தான். அதான் கிதாப் ஆசிரியர் சொல்றாரு, அம்ருடைய ஹம்சாவும் சரி வசலுடைய ஹம்சாவும் சரி அதற்கு மேலே அதற்கு கீழே ஹம்சாவுடைய அடையாளம்ங்கிறது எழுதப்படாது அப்படி சொல்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? தம்மல் மா எலி வரக்கூடிய அந்த ஒன்றை சிந்தி. உக்துப் தர்ச. இப்போ ரெண்டு சுக்குன் சந்திக்கும். ரெண்டு சுக்குன் சந்திக்கிறதுனால ஆரம்பத்திலே உங்களுக்கு வந்து ஹுரூஃபுல் சம்சியா கமரியா நம்ம படித்தோமா என்ன? ஹுரூஃபு சம்சியா கமரியான்னு படித்தோமா? சூரிய எழுத்துக்கள் சந்திர எழுத்துக்கள் அப்படின்னு படித்தோமா? அதில் நம்ம எப்போ அலிஃப்லாம சேர்ப்போம், எப்போ சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
என்ன, அதை லேசாக எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ வந்து இது வந்து சம்சியாவுடைய எழுத்துக்கள், சாரி சம்சியாவுடைய எழுத்துக்கள் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நம்ம வந்து என்ன செய்வோம், இங்கே இத்தர்ச அப்படின்னு சொல்லுவோம். இங்கே ஒரு சுக்குன் இருக்குது அப்படிதானே? இந்த வார்த்தைக்கு தான் டைரெக்டாக நம்ம போவோம். அப்போ ரெண்டு சுக்குன் சந்திக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் உக்குதிபு தர்சன் இங்கே கசர் கொடுத்துருக்காங்க. இக்ராயில் குர்ஆன, புரியுதா? இஸ்ரபில் கஹுவத்த, இலாபில் ஆன, இப்படி கொடுத்தா இங்கே ரெண்டு சுக்குன் சந்திக்கும். இதே இது அப்படி சொல்லி சொன்னால் அல் குர்ஆனு சம்சியாவுடைய இதில், சம்சியாங்க பாருங்க, கமரியாவுடைய இதில் அப்பவும் நம்ம என்ன செய்வோம், இந்த அலிஃபை விட்டுருவோம். புரியுதா? அப்போது ரெண்டு சுக்குன் சந்திக்கக்கூடாதுங்கிறனா இக்ராயில் குர்ஆனன்னு சொல்லி சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஆரம்பத்தில் வரும்போது அந்த அலிஃப்லாம் உச்சரிக்கப்படும், அம்ரோடைய ஹம்சா உச்சரிக்கப்படும். இடையில வரும்போதெல்லாம் அது என்ன செய்யப்படும், விழுத்தாட்டப்படுங்கிறத புரிஞ்சுக்கணும். பாடத்தை எழுது, குர்ஆனை ஓது, காஃபியை குடி, இப்பொழுது விளையாடு. உக்துப் எழுது, ய ஹாமிது ய ஹாமிது துப், ய ஹாமிதே எழுது. இஜ்லிஸ் உட்காரு, உதுகுல் நொல, வஜ்லிஸ் இன்னும் உட்காரு, இல்லை வா அடி கூட சொல்லிக்கலாம். இஃப்ஹம் மே கம் இன் சார் அப்படின்னு சொல்லுவாங்களே, எஸ் கம் இன் அப்படிங்கிறதுக்கு உதுகுல் வா உள்ள வா அப்படி சொல்லிக்கலாம். இஃப்ஹம் விளங்கிக்கொள். காலலி அபி அபிஃப்ஹம் கூறினார், என்னுடைய தந்தை எனக்கு சொன்னார், விளங்கிக்கோ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னார். இக்ரா படி, மாயலி வரக்கூடிய அந்த ஒன்றை படி. முராயியன் கவனித்து, கவாயித சட்டங்களை கவனித்து, கவாயிதன் ஏன்னா முராயியன் கவாயிதன் சட்டங்களை கவனித்து வரக்கூடிய அந்த ஒன்றை படி. நுத்துக்கி மொழி, ஹம்சத்தில் வசலி, வசலுடைய ஹம்சாவை மொழி. இப்போ மேலே வசலுடைய ஹம்சா எப்படி வாசிக்கணும் அப்படிங்கிறத எப்படி எழுதணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டியா? அப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படி சொல்லி சொன்னால் ஒன்று தெரிஞ்சதோடு விட்டுறக்கூடாதுல்ல, படிக்க தெரியணும், எழுத தெரியணும். அதான் படி, நல்லா படிச்சுக்கோ, மொழிஞ்சி சட்டங்களை கவனித்து வரக்கூடிய அந்த ஒன்றை முதல்ல படிச்சுக்கோ. படிச்சுட்டு கவாயித இன்னும் சட்டங்களை நுத்திக்கில் ஹர்ஃபி சாக்கினி இந்தமா எலி அலிஃப்லாம், அலிஃப்லாம் எலிகி அதிலே அலிஃப்லாம் அதிலே வரக்கூடிய இடத்தில் சுக்குனுடைய எழுத்தை மொழிவதின் சட்டங்களை நீ படிச்சுக்கோப்பா. படிச்சுட்டு ஹரக்கத் போடணும். படிச்சுக்கோப்பானா படிச்சுட்டு பெசான் மூடி வச்சிடக்கூடாது, ஹரக்கத் போடணும். இப்போ குல் அப்படி சொல்லி இங்கே சொல்கிறோமா, குல் சாப்பிடு. இவங்க என்ன போடணும், வஸ்ரபு. ஹம்சா எழுதக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியணும். புரியுதா? இக்ரா தரச வஃபுஹம் ஹூ, பாடத்தை நீ படி, இன்னும் அதனை விளங்கிக்கொள். இக்ரா படி, வக்துப் இன்னும் எழுது.
ஹரஜ யஹ்ருஜு, அப்படிதானே? உஹ்ருஜு வெளியேறு, வலாப் இன்னும் விளையாடு. இதுகபில் ஆன இப்பொழுது செல், வர்ஜ இன்னும் திரும்பு, பாத சுலுசி சாஅத்தின் முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் திரும்பவா. இஃப்தகு தர, மிதியா அப்படின்னா ரேடியோவை தரேன்னு சொல்லக்கூடாதுல்ல, ரேடியோவை ஆன் பண்ணு. வஸ்மல் அஹ்பார, வஸ்மாயில் அஹ்பார, இந்த அலிஃப்லாமை கவனித்து ஹரக்கத்தும் போட்டுக்கிடணும்னா அதுதான் ஹம்சத்துல் அம்ரி ஹம்சத்துல் வஸ்லி அப்படின்னு ரெண்டு கொடுத்துருந்தாங்க. புரிஞ்சுட்டிங்களா? ரேடியோவை ஆன் செய், இன்னும் செய்திகளை கேள். இடத்துக்கு தகுந்தாக்கில் அதுக்கு அர்த்தத்தை கரெக்டாக கொடுக்கணும். புரியுதா? ஹுது எடு, ஹாதிகில் ஹக்கீபத்தை இந்த ஹேண்ட்பேக்கை எடு. வஃப்தஹு வஃப்தஹா இன்னும் அதனை ஓப்பன் பண்ணு. தர இது ஹப் செல், இலல் முதிரி தலைமையாசிரியர் பக்கம் செல். வஸ் அல் ஹு இன்னும் அதனை கேள். ஹுதில் கூப, ஹுதில் கூப என்ன கோப்பையை எடு. வஹசில் ஹு அதனை கழுவு. காலல்லாஹு தஆலா லி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உயர்வான அல்லாஹ் கூறினான், யா யஹ்யா ஹுதில் கிதாப பிக்குவா, வலுவாக இந்த வேதத்தை பற்று பிடித்துக்கொள். என்ன வக்கால தஆலா லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறினான், உயர்வான அல்லாஹ் கூறினான், யா ஆதமுஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னா, யா ஆதமே நீரும் உங்கள் மனைவியும் சொர்க்கத்தில் வாழ்ந்துக்கோங்க, வசிச்சுக்கோங்க அப்படின்னு. இக்ரா மா எலி வரக்கூடிய அந்த ஒன்றை படி. யா ஹாமிது ஏ ஹாமிதே நீ செல். யா இஹ்வானது ஹபு ஏ சகோதரர்களே செல்லுங்கள். அப்போ ஏ சகோதரர்களே செல் அப்படின்னு சொல்லக்கூடாது, செல்லுங்கள். யாமினது யாமினு யாமினு துதுஹபி யா ஆமினா செல். யா அகவாத்து துஹபி துதுஹப்ன ஏ சகோதரிகளே செல்லுங்கள். அங்கே ஒருமையில் பார்த்திய ஓகே, இங்கே பன்மையில் பார்க்கணுமா என்ன தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எங்கெல்லாம் இக்ரா மாயலி அப்படின்னு வருதோ அங்கே ஃபுல்லாக நல்லா படிச்சுட்டு ஏன்னா எங்கே எங்கே என்னென்ன தர்க்கி போடணுங்கிறத எழுதுங்க. சந்தேகம் அப்படி சொல்லி சொன்னால் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். இக்ரா மாயலி வரக்கூடிய அந்த ஒன்றை படி. யா இப்போ தானே இதை பார்த்தோம். யா ஐயுஹ துல்லாபு ஏ மாணவர்களே, உதுஹுலு ஃபஸ்ல வகுப்பறையில் நுழையுங்கள். வஜ்லிசு உட்காருங்க. வக்துபு தர்ச பாடத்தை எழுதுங்க.
உஹ்ருஜி, உஹ்ருஜி யா பின்த், யா சிறுமியே வெளியேறு. வலாபி ம உஹ்திக்க, உன்னுடைய சகோதரியுடன் விளையாடு. குலு சாப்பிடுங்கள், வஸ்ரபு குடியுங்கள். இது என்னது? ஆண்பால் பன்மை, ஆண்பால் பன்மை. சர் சொல்லி பார்க்கணும். இஸ்ரப்னல் கஹ்வத்த, காஃபியை குடியுங்கள். யா சையீதாத்தி, என்னுடைய தலைவியை காஃபி, என்னுடைய தலைவிகளே காஃபி இஸ்ரப்ன குடியுங்கள். நல்லா கவனிச்சுக்கோங்க. எப்போதுமே வந்து கிராமருக்கு வந்து இந்த கிதாப் மட்டும், சில பேர் துரூஸ் மட்டும் படிக்கணும் அப்படி சொல்லி கையாளுவாங்க. அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிடாம அந்த மீசான் அஜினா ஜன்ஜானி அந்த கிதாபை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த பாடத்தை படிக்கும்போதெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த பாடத்தை படிச்சிருங்க. ஃபஸ்ட்டு கிதாப் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அப்போமே நம்மளுக்கு மீசானும் அஜினாசும் தெரிஞ்சிடணும். அப்படின்னா தான் இந்த கிதாபை நம்ம கொண்டு வர்றதுக்கு ஈஸியாக ரொம்ப சுலபமாக இருக்கும். இதில் கொண்டு வந்து நம்ம சர்ஃப் படித்தோம் அப்படின்னா கொஞ்சம் டஃப் கொடுக்கும். ஒவ்வொரு பாடங்களுக்கும் கொஞ்சம் அதிக நாள் எடுத்துக்கிடும். சரிங்களா? தாலை வா யாமினத்து, யாமினா வா. வஃப்தகி நவாஃபித, ஜன்னல்களை திறந்துவிடு. எகசிலு கழுவுங்கள், உஜூகக்கும் உங்களுடைய முகங்களை கழுவுங்கள், வாய்தியக்கும் இன்னும் உங்களுடைய முகங்களையும் உங்களுடைய கைகளையும் கழுவுங்கள். உஅ்புதுனல்லாஹ் வஸ்ஜுதுன லஹு, அல்லாஹுவை வணங்குங்கள், இன்னும் அவனுக்கு சஜிதா செய்யுங்கள். இலாபு பாத தர்சி, பாடத்திற்கு பிறகு விளையாடுங்கள். பாத லர்ஃபு, அதுக்கடுத்து வரக்கூடிய ஜர்ரு செய்யும். ஹுதி கிதாபக யா சுவாது, யா சுவாதே உன்னுடைய கிதாபை எடு. இப்போ இந்த இடத்துல சுவாது என்பது பெண்பாளுடைய பெயராக இருக்குது. அதனால தான் ஹுதி ஹுத் அடி சொல்லாமல் ஹுதி அடி சொல்லி பயன்படுத்தியிருக்கு. புரியுதா? காலல்லாஹு தஆலா ஃபி சூரத்தில் பக்கரா, பக்கரா சூறாவில உயர்வான அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹன்னாஸ் உஅ்புது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும். என்ன, ஏ ஜனங்களே, உம்முடைய இரட்சகனை வணங்குங்கள். அவன் எப்படிப்பட்டவன்? உங்களை படைத்தான். வல்லதீன மின் கப்லிக்கும், என்ன எப்படிப்பட்டவன்? உங்களுக்கு முன்னாடி உள்ளவங்களையும் படைச்சான். உங்களை மட்டும் அவன் படைக்கலப்பா, இப்போ இருக்கக்கூடிய உங்களை மட்டும் படைக்கலை, உங்களுக்கு முன்னாடி உள்ளவங்களையும் அல்லாஹ் தான் என்ன செஞ்சிருக்கான்? படைத்திருக்கிறான். வக்கால ஃபி சூரத்தில் ஹஜ், ஹஜ் சூறால, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களுக்கு எப்படி சொல்லுதான், ஒட்டுமொத்த வெகுஜனங்களுக்கு அல்லாஹ் எப்படி சொல்லுதான்னு பார்த்துக்கோங்க. புரியுதா? இதான் வந்து குரானில் உள்ள ஒரு அற்புதம், வார்த்தை ரீதியான அற்புதங்கள். புரிஞ்சுட்டிங்களா? ஏ ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் ஈமான் கொண்டதுக்கப்புறம் நீங்கள் இருக்க ஒரு செய்யுங்க, வஸ்ஜுது இன்னும் சஜா செய்யுங்க, வாழ்புது இன்னும் வணங்குங்க, ரப்பக்கு உங்களுடைய இரட்சகனை வணங்குங்க. அதுக்கடுத்து வஃபாயிலு ஹைர, சிறந்ததை செய்யுங்கள், சிறந்ததை செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எட்டாவது லா வை ஃபில் ஃபராகி ஃபீமா எலி ஃபாலல் அம்ரி முனாசிபன், தோதுவான அம்ரு ஃபேலை வரக்கூடிய அந்த ஒன்றில் கோடிட்ட இடத்தில் வை. எத்தனை ஃபேல் படிச்சுட்டியோ அப்போங்க என்ன செய்யணும்? தோதுவான ஒரு அம்ரு ஃபேலை கொண்டு வரணும். ஒரு 3 எண்ணம் பார்ப்போம், அதுக்கடுத்து அதை கொண்டு வருவோம். ரெண்டாவது ஆண்பால் பார்த்துட்டோம், பெண்பால் பார்த்துட்டோம். அப்புறம் ஒருமை, ஆண்பால் ஒருமை, பெண்பால் ஒருமை, ஏன்னா ஆண்பால் பன்மை பெண்பால் பன்மைன்னு பார்த்துருக்கோம். அப்போ அதுக்கு தோதுவாக தான் கொண்டு வரணும். இக்ரா குர்ஆனை இக்ராயி யா மரியமுன்ல கொடுத்துருக்கு. அப்போ இக்ரா அப்படி சொல்லக்கூடாது, இக்ராயி குர்ஆனை யா மரியம், யா மரியமே குர்ஆனை ஓது. யா அவுலாது ஏ பிள்ளைகளே, என்ன ஏ பிள்ளைகளே ரொட்டியை சாப்பிடுங்கள் எப்படி கொடுக்கணும்? இன்னும் டேஸ் கஹ்வத்த காஃபியை குடியுங்கள். இது ஆண்பால் பன்மை. அப்போ எப்படி கொண்டு வரணும்னு பார்த்துக்கோங்க. டேஸ் மினல் ஃபஸ்லி யா மூசா, ஏ மூசாவே வகுப்பறையிலிருந்து என்ன செய்யணும்? யா மூசா என்பது ஆண்பால் ஒருமை. டேஸ் உஜுக குன்ன வைத்திய குன்ன பிசாபூன, சோப்பால் உங்களுடைய முகங்களையும் உங்களுடைய கைகளையும் குன்ன என்னது பெண்பால் பன்மை. அப்போ எப்படி கொண்டு வரணும்னு பார்த்துக்கோங்க. டேஸ் ரசக பில் மூசா, அதாவது வந்து மூசாவை கொண்டு உன்னுடைய தலையை மலித்துக்கொள். டேஸ் ஹாதிகில் அக்கரப யாபி, என்னுடைய தந்தையே இந்த தேலை, தந்தையை தானே சொல்கிறப்போ ஆண்பால் ஒருமை கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு மேலே சொல்லணும். கால ஹாலிதுன், ஹாலிது கூறினான், லி ஜமீலிஹி தன்னுடைய தோழனுக்கு ஜக்கரியா, தன்னுடைய தோழன் ஜக்கரியாவிற்கு ஹாலிது கூறினான். மா மைனா ஹாதில் கலிமத்தி, இந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன? கால ஜக்கரியா, ஜக்கரியா கூறினான், அனா நான் லா அதிரி டேஸ் முதர்ரிச ஆசிரியர் அதாவது டேஸ் ஆசிரியரை நான் அறிய மாட்டேன். டேஸ் ஆசிரியர்னா ஏதோ ஒரு நேம் போட்டுக்கோங்க. ஏன்னா குழு கொடுத்தாச்சு, ஏதோ ஒரு நேமை போட்டுட்டு நீங்கள் என்ன செய்யணும், அந்த என்ன சிலபஸ் எடுக்கக்கூடிய ஆசிரியர் தெரியாதோ அதை போடணும். டேஸ் லஹ்ம பிதாக்க சிக்கினி ஹாத்தி யா ஹதீஜத்து, யா ஹதீஜாவே கூர்மையான அந்த கத்தியை கொண்டு இறைச்சியை வெட்டு. ஹதீஜா பெண்பால் ஒருமை, அப்போ அதுக்கு தக்கன போடணும். என்ன இஸ்மக்க அலா தஃப்தரிக்க யா அப்துர் ரஹ்மானே, ரஹ்மானி யா அப்துர் ரஹ்மானே, உன்னுடைய நோட்டின் மீது உன்னுடைய பெயரை என்ன செய்யணும் போட்டுக்கோங்க. அப்துர் ரஹ்மான் ஆண்பால் ஒருமை. காலத்தில் முதர்ரிசத்து லித்தாலிபாத்தி, மாணவிகளுக்கு பெண் ஆசிரியர் கூறினார். டேஸ் ஆன இலா மக்தபதி வ டேஸ் சுஹுஃப வல் முஜல்லாத்தி, நூலகத்தின் பக்கம் இப்பொழுது டேஸ் இன்னும் அங்கே உள்ள கிதாபுகளை ஏடுகளை என்ன செய்யுங்க, என்ன செய்யணுமோ அதை சொல்லுங்கள். ஏடுகளையும் இன்னும் பத்திரிகைகளையும், புத்தகங்களையும் இன்னும் பத்திரிகைகளையும். சும்மா பிறகு டேஸ் இலல் ஃபசலி பாத நிஸ்பி சா அத்தி, அரை மணி நேரத்திற்கு பிறகு வகுப்பறையின் பக்கம் என்ன செய்யணும் அதை எழுதணும். யா அம்மாரு, யா அம்மாரே மிந்திலுக்கு உன்னுடைய கர்ச்சிப் வசேகும் ஜித்தன், மிகவும் அழுக்காக இருக்குப்பா. ஃப எனவே டேஸ் who, அதை என்ன செய்யணும்? அக்குசாமுல் ஃபலி சலாசத்துன், ஃபல் எப்போதுமே மூன்று வகை. புரியுதா? நம்ம மீசானில் படிச்சிருப்போம். ஃபல் எத்தனை வகை? 4 வகை அப்படின்னு படிச்சிருப்போம். ஒன்று என்னது? அல் ஃபயலு அர்பாத்து அன்வாயின் தான் படிச்சிருப்போம். ஃபல் 4 வகைப்படும். இதில் அல் ஃபயலு சலாசத்து அன்வாயின் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. 3 வகைப்படும் கொடுத்துருக்கு. ஃபயலுடைய பங்கு 3 வகை. ஒன்று மாலி, இன்னொன்று முதாரி, இன்னொன்று அம்ரு. நகியையும் அம்ரையும் ஒரே மாதிரி ஹால் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. புரியுதா? புரியுதாம்மா? அதனால தான் இது ஒரே இதாக பாவிக்கிறனால தான் அம்ரை மட்டும் கொடுத்துருக்காங்க. ரகப சென்றான், எதுகபு செல்வான், இதுகப் செல். அக்கரபுன் தேல், அக்காரிபு அதனுடைய பன்மை. ஹிதா உன் செருப்பு, அகதியத்துன் அதனுடைய பன்மை செருப்புகள். ஜன்னத்துன் சொர்க்கம், ஜன்னாத்துன் சொர்க்கங்கள் இல்லை சோலைகள், சோலை சோலைகள் அப்படி சொல்லலாம். தோட்டம் தோட்டங்கள்னு சொல்லலாம். நசானு தூங்கக்கூடியவன், அதனுடைய பெண்பால் நாசா தூங்கக்கூடியவள். கூபுன் கோப்பை, அக்வாபுன் கோப்பைகள். எதுன் கை, அதனுடைய பன்மை ஐதின் ஐதி. இந்த ஏ எப்போ போக்கப்படுதோ அப்போ இங்கே ரெண்டு தன்வீன் கொடுப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லைன்னா. ரெண்டுன்னு நினச்சிக்கிட்டா ரெண்டு ஒன்று தான்ப்பா, நான் ரெண்டு ஒன்று தான். இப்போது இந்த அலிஃப்லாம் போட்டுட்டாங்க அப்படின்னா, இந்த வார்த்தையில் இந்த அலிஃப்லாமை போட்டுட்டாங்கன்னா இந்த ஏ வந்து வந்துடும். அப்போ நீங்கள் அலிஃப்லாமை எழுதும்போது இந்த ஏயை போக்க முடியாது. அலிஃப்லாம் இல்லாமல் இந்த ஏயை போக்கிட்டோம்னா அங்கே தன்வீன் வந்துடும். அலிஃப்லாம் இல்லாமல் எழுதும்போது ஏயை போக்கிட்டா என்ன செய்யுது? தன்வீன் வந்துடும். ஜவுஜுன் என்ன? கணவன் சொல்லிக்கலாம், மனைவின்னு சொல்லிக்கலாம். அதனால தான் லில் முதக்கரின் வல் முஅன்னசி, ஆண்பாலுக்கும் இன்னும் பெண்பாலுக்கும் சொல்லலாம். மிதியாவுன் ரேடியோ, ஜவுன் ஆகாயம், மூசன்னா கத்தி, சவரக்கத்தி. முதலிமுன் இருட்டு, நலர பார்த்தான், என்லுரு பார்ப்பான், சகத்த மௌனமானான், எஸ்குத்து மௌனமாகுவான், தொபக சமைத்தான், எத்துபகு சமைப்பான், கத துண்டித்தான், எக்குத்தவு துண்டிப்பான், அபத வணங்கினான், யஅபுது வணங்குவான், அலிம அறிந்தான், யஅலமு அறிவான், மன தடுத்தான், எம்னவு தடுப்பான், ஆத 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 என்ன பாதுகாவல் தேடினான், யஊது பாதுகாவல் தேடுவான். நீங்கள் ஆ த அப்படின்னா திரும்பினான், நலம் விசாரித்தான். ஆத அஊது அப்படிதான் சொல்லணும், நான் பாதுகாவல் தேடுகிறேன். என்ன அதுக்கடுத்து அழக்குன் இரத்த கட்டி, கரீபுன் வழிப்போக்கன், குர்பாவுன் கனச வீடு பெருக்கினான், எக்னுசு பெருக்குவான், ஜமஅ ஒன்று சேர்த்தான், எஜ்ம ஒன்று சேர்ப்பான், ஹலக மொட்டையடித்தான், யஹ்லிகு மொட்டையடிப்பான். இந்த கரீபுனுக்கு நீங்கள் அந்நியன் கூட பயன்படுத்தலாம்னா. அல்லாஹ் அந்த கல்வியை உங்களுக்கு இம்மை மறுமையில் நலவாக ஆக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.